ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டான தோசை ரெசிபி எப்படி செய்யறது பார்ப்போம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் இதுக்காக ஒரு 100 கிராம் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். சேம் அதே மாதிரி ஒரு 100 கிராம் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் கப்பில் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு கப்பு ஃபுல்லாக அவல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ரவை எடுத்துக்கோங்க, ஏன்னா அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அடுத்து 100 ml கிட்ட கேர்டு எடுத்திருக்கேன். நல்லா புளிக்கிற மாதிரி கேர்டு இருந்தால் it's fine, இல்லை நார்மல் கேர்டு இருந்தாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ப்ளஸ் சால்ட் தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். லைக் ஒரு 10 கிராம்ஸ். அதை மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு. இது கூடவே பார்த்தீங்கன்னா 2 பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு எடுத்து வச்சுருக்கேன், அப்பா சோடான்னு சொல்லுவாங்களே அது. ப்ளஸ் இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை எப்படி செய்யணும் என்ன செய்யன்றதை பார்ப்போம் வாங்க. ஸோ இதுக்கு முதல் ஸ்டெப்பு, ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ரவை ஒரு கப் ரவையை இந்த மாதிரி ஒரு பெரிய பவுல் ஆட் பண்ணிப்போம். ஸோ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க கேர்டு ஆட் பண்ணிவிட்டு இதை ஃபஸ்ட்டு நல்லா லம்ஸ் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விடணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே அதுதான். ஸோ இதோட மொதல் ஸ்டெப்பே அதுதான். ஃபஸ்ட்டு இந்த எடுத்து வச்சுருக்க கேர்டு, தயிர் எல்லாம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை கொஞ்சம் நேரம் மூடி போட்டு ஊற விடணும். ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட ஊற விடணும். ஸோ நான் ஏன் கையை வச்சு மிக்ஸ் பண்ணுறேன்னு நீங்கள் நினைக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்துட்டு சீக்கிரமாக ஃபர்மெண்டேஷன் ஆகும். ஏன்னா நம்ம ஹேண்டில் யூஸ்ஃபுல்லாகவே பாக்டீரியா வந்துட்டு இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் ஹேண்டை வச்சு இதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி போட்டு இதை ஃபஸ்ட்டு இதை ஊற விடுவோம். அடுத்து இந்த மாதிரி இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க அவலை போட்டு அதுவும் ஊற விடுவோம். லைக் தண்ணி ஊற்றி ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணணும் அவலை பொறுத்த வரைக்கும். Because அவல் வந்துட்டு கொஞ்சம் டஸ்டியாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு 2-3 டைம் நல்லா நான் வாஷ் பண்ண சொல்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கலரே மேலே ஒரு மாதிரி டர்ட்டாக வரும். ஸோ இதெல்லாம் போகிற மாதிரி ஒரு 2-3 டைம் நல்லா வாட்டர் விட்டு வாஷ் பண்ணிவிட்டு இதையும் நம்ம சேம் டைம் அதே ஒரு 15 நிமிஷம் வந்துட்டு ஊற விடுவோம். ஸோ இப்போ 2-3 டைம் வாஷ் பண்ணதுனால தெரியும் உங்களுக்கு கலர் வந்து எந்த அளவுக்கு ஒயிட்டாக இருக்குன்னு. ஸோ இந்த டைமில் இதை தண்ணி ஊற்றி இதையும் சேம் அந்த ரவை ஊறுற சேம் டைமுக்கு நம்ம இதையும் ஊற விடுவோம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரவையை ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. அதேமாரி அவல் ஊற வச்சோம் நம்ம 10 நிமிஷம் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இது ரெண்டையும் போட்டுட்டு ஃபஸ்ட்டு பேட்டரை மிக்ஸ் பண்ணுவோம், அரைப்போம். நம்ம தோசை மாவுக்கு எந்த மாதிரி அரைப்போமோ அதே மாதிரி இதுவும் அரைக்கணும்.
வச்சுருக்க சர்க்கரையும் ஆட் பண்ணிப்போம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க சோடாப்பையும் ஃபஸ்ட்டு இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணி, ஏன்னா அரைக்கும் போதே போட்டால் தான் நமக்கு வந்துட்டு இருக்கிற கட்டியெல்லாம் கரையும். ஸோ அதேமாரி நம்ம எடுத்து வச்சுருக்க சால்ட்டையும் இது கூடவே போட்டுப்போம். ஸோ இது எல்லாத்தையும் ஒட்டுக்காக போட்டுட்டு இப்போ லைட்டாக தோசை மாவு பேட்டர் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துப்போம். தண்ணி விட்டு, தண்ணி விடும்போது அதேமாதிரி லைட் லைட்டாக விட்டால் தான் போதும். ஏன்னா அதிகமாக இருக்கும். ஏன்னா அவலில் வந்துட்டு தண்ணி இருக்கும். நான் புளியே கிடையாது, நம்ம 2-3 டைம் வாஷ் பண்ணதுனால அப்படியே வச்சுருக்கேன். ஸோ இதை ஃபஸ்ட்டு அரைச்சி பார்ப்போம். இன்கேஸ் அரையலைன்ற பட்சம் மட்டும் தண்ணி ஆட் பண்ணி அரைப்போம்.
ஸோ இப்போ அரைச்ச அந்த மாவை இன்னொரு பவுலில் மாற்றி ஒரு 5 நிமிஷம் மட்டும் ரெஸ்டிங் விடுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா திக்காக அந்த மாதிரி அரைக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு அவலை போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ரவையை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது ரொம்ப நேரம் அரைக்க வேண்டியதாக இருக்கும் இல்லைன்னா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாவு அரைச்சி ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா லூஸ் கன்சிஸ்டன்சி, லைக் வீட்டில் தோசை ஊற்றுற கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு அதை மிக்ஸ் பண்ணிக்கணும். கல் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம தோசை எப்பயும் போல் ஊற்றுற மாதிரி 2 கரண்டி மாவை அதில் விட்டுட்டு நல்லா தோசையை அப்படியே இந்த மாதிரி பரப்பி விட்டுறோம். ஸோ எப்பவும் தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றினாலே கரெக்டாக இருக்கும். ஸோ இதை எப்பவும் போல் அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே நம்ம வீட்டில் எப்பயும் நார்மல் தோசை குக் பண்ண மாதிரி இனி குக் பண்ணியிருப்போம். தேவைப்பட்டால் மேலே லைட்டாக அப்பப்போ ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிப்போம். ஸோ இந்த மாதிரி லைட்டாக அப்படியே ஆயில் மட்டும் 2 ட்ராப் அப்படியே மேலே விட்டால் போதும். சைடு குக் ஆனதும் அடுத்த பக்கமும் எப்பவும் போல் நார்மல் தோசை எந்த மாதிரி திருப்பி விடுமோ அதே மாதிரியே இதையும் திருப்பி விட்டுப்போம். இதை அப்படியே திருப்பி போட வேண்டியதுதான். ஸோ இந்த சைடும் சேம் எப்பவும் போலயே குக் பண்ணிக்க வேண்டியது. ஸோ இந்த பக்கமும் இதே மாதிரியே சேம் குக் பண்ணிட்டு நம்ம தோசை எடுத்துக்க வேண்டியதான். ஸோ இதே மாதிரி நம்ம வச்சுருக்க மாவு எல்லாத்தையும் குக் பண்ணி எடுத்துட்டால் நம்மளோட சூப்பரான தோசை வந்து ரெடி ஆகிருக்கும். அவ்வளோதான் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான நம்மளோட ரவை தோசை வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி புதுசாக சேனலுக்கு வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my videos.